நீங்க வாடகை வீட்டுல குடியிருக்கிற ஒரு நபரா? அப்போ இந்த விஷயத்த நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நீங்க ஒரு வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகும்போது உங்களோட ஆதார் கார்டுல கண்டிப்பா உங்களோட அட்ரஸை மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆதார் கார்டு அப்படிங்கிறது ஒரு வேலிடான அட்ரஸ் ப்ரூஃபா கன்சிடர் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்றதோ இல்ல கவர்மெண்டோட ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ்க்கு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல, இல்லைன்னா ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க, டிஎன்பிஎஸ்சி இல்ல யூபிஎஸ்சி மாதிரியான எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுத போறீங்க அப்படின்னா அதோட சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் போகும்போது உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு, நீங்க இப்போ இருக்கிற அட்ரஸ் வேறையா இருக்கு, ஆதார் கார்டுல இருக்கிற அட்ரஸ் வேறையா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சிக்கல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க வாடகை வீட்டுல இருக்கிற நபர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க ஷிஃப்ட் ஆறீங்க அப்படிங்கும் பட்சத்துல ஆதார் கார்டையும் நீங்க அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அப்படி நீங்க மாத்தணும் அப்படின்னா அது ரொம்ப பெரிய ப்ராசஸா, நான் போய் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. வீட்ல இருந்துகிட்டே நீங்க ஆன்லைன்ல சுலபமா உங்களோட அட்ரஸை மாத்திடலாம். அது என்ன ப்ரொசீஜர், எப்படியெல்லாம் மாத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Unique Identification Authority of India, அதாவது uidai என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் ஒரு முறை கண்டிப்பா உங்களோட ஆதார் கார்டை நீங்க அப்டேட் பண்ணி ஆகணும். ஏன்னா உங்களோட பேரு, டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் பெருசா மாற போறது இல்ல. ஆனா நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி இருப்பீங்க, உங்களோட அட்ரஸ் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க அப்டேட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களோட ஆதார் கார்டு ஒரு வேலிடான அப்டேட்டடான ஆதார் கார்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்க ஆப்வியஸா நிறைய இடங்களுக்கு மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன்ல உங்களோட அட்ரஸ் அப்டேட் பண்றதுக்கு முதல்ல uidaiயோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு நீங்க மாத்தலாம். அப்படி இல்லைன்னா my Aadhaar app மூலமாவோ my Aadhaar portal மூலமாவோ நீங்க சுலபமா இதை மாத்தலாம். ஸோ இதுல ஏதாவது ஒரு ஃபார்மேட் எடுத்துட்டு அந்த வெப்சைட்குள்ள போய்க்கோங்க. அதுக்கப்புறமா அதுல லாகின் பண்ணணும். நீங்க லாகின் பண்றதுக்கு my Aadhaar ஆப்பா இருந்தாலும் சரி, இல்ல பிளாட்ஃபார்மா இருந்தாலும் சரி, அதுல நீங்க உங்களோட லாகின் பண்றதுக்கு உங்களோட ஆதார் கார்டு நம்பரை கொடுக்கணும். ஆதார் நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறமா கீழே ஒரு கேப்சா கோட் கொடுப்பாங்க, அதையும் நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க ப்ரொசீட் பண்ணணும். அப்படி நீங்க ப்ரொசீட் பண்ணும்போது நீங்க ஆதார் கார்டு கூட எந்த நம்பரை டைப் வச்சு கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை அடுத்த ப்ராசஸ்ல போட்டு சப்மிட் பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு அப்டேட் பண்றதுக்கான பேஜ் ஓபன் ஆகும். அந்த அப்டேட் பேஜ்ல அட்ரஸ் அப்டேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கு கீழே aadhaar update online அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை நீங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட பழைய அட்ரஸ் அதுல காமிப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல நீங்க உங்க அட்ரஸை சேஞ்ச் பண்ணுங்க. அதுல உங்களோட வீட்டு நம்பர், உங்களோட என்ன ஸ்ட்ரீட்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறது, உங்களோட பின்கோட் அப்படின்னு எல்லா டீடைல்ஸையும் ரொம்ப கரெக்டா ஸ்பெசிஃபிக்கா கொடுங்க. அதுக்கப்புறமா நீங்க அட்ரஸ் மாத்தினதுக்கான ஒரு ப்ரூஃப் கேட்பாங்க, அந்த ப்ரூஃபையும் நீங்க ஆட் பண்ணுங்க. நீங்க வாடகை வீட்டுல இருக்கும் பட்சத்துல அதுக்கான உங்களோட உங்களோட ரெண்டல் அக்ரிமெண்ட்டோ இல்ல கேஸ் கனெக்ஷன் கொடுத்த பில்லோ இல்ல எலக்ட்ரிசிட்டி பில்லோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கேட்பாங்க. அதுல என்னெல்லாம் நீங்க கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் அந்த போர்ட்டலே வச்சிருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட எது அவைலபிளா இருக்கோ அதை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த டாக்குமெண்ட்டை நீங்க அப்லோட் பண்ணுங்க. ஒன்ஸ் இதை நீங்க அப்லோட் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க ஃபீஸ் பே பண்ற மாதிரி இருக்கும். அட்ரஸ் அப்டேட் பண்றதுக்கு ஐம்பது ரூபாய் ஃபீஸ் பே பண்ண சொல்லுவாங்க. ஃபீஸ் நீங்க பே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு சர்வீஸ் ரெக்வஸ்ட் நம்பர் வந்து கொடுப்பாங்க. அதை வச்சு உங்களோட ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு, நீங்க கேட்ட மாதிரி ஆதார் கார்டுல அட்ரஸ் அப்டேட் ஆகிருச்சா இல்ல அந்த ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான உங்களோட ஸ்டேட்டஸை ட்ராக் பண்றதுக்கு இந்த எஸ்ஆர்என் நம்பரை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்படி தான் நீங்க உங்களோட அட்ரஸை சேஞ்ச் பண்ணணும். அட்ரஸ்க்காக மட்டும் இல்ல, உங்களோட மொபைல் நம்பரோ இல்ல உங்களோட ஜெண்டர் மாதிரியான எந்த விதத்துல நீங்க மாத்தணும்னு நினைச்சாலும் அப்டேட் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி சுலபமா உங்களால அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்க உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபை ரொம்ப அப்டேட்டடாக வச்சுக்கிறது கட்டாயம் தேவை. நீங்க இன்னும் உங்களோட ஆதார் கார்டை அப்டேட் பண்ணாம இருந்தீங்கன்னா இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி அப்டேட் பண்ணிடுங்க.